தொடர்ந்து வட்டார கல்வி அலுவலர் தேர்வுக்கான கணித வினாக்கள் பார்த்துட்ருக்கோம். இப்போ போன வீடியோவில் மூணு கொஷின் ஆன்சர்ஸ் பார்த்துருந்தோம். இப்போ நாலாவது கொஷின் ஆன்சர் பார்க்க போகிறோம். ஒரு மரத்தின் தற்போதைய உயரம் எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு சென்டிமீட்டர். அது ஆண்டுக்கு பத்து சதவீதம் வளர்கிறது எனில் இரண்டு ஆண்டுக்கு முன் அதன் உயரத்தை காண்க. இது வந்து வளர்ச்சி வீதம் சார்ந்த ஒரு கணக்காக வருது. இதுக்கு ஒரு பர்டிகுலர் ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலா தெரிஞ்சாலே நம்ம வந்து எளிமையாக அந்த கணக்கை ஒரு நிமிஷத்துலேயே முடிச்சிடலாம். வளர்ச்சி வீதம், வளர்ச்சி குறைவு, தேய்மானம், மக்கள் தொகை அதிகரிப்பு, இதை மாதிரியான கணக்குகள் வரும்பொழுது அதுக்கு நாம் பயன்படுத்துகிற ஃபார்முலா வந்து ஒன்று அதிகமாகிருக்கும், இல்லை குறைஞ்சிருக்கும். அதை வந்து ஏன்னு வச்சுக்கலாம். Which is equal to P. Bina first இருக்கிறது, ஃபஸ்ட்டு பிகினிங்கில் என்ன இருக்கோ அது பி. இது வந்து தனி வட்டி, கூட்டு வட்டி அந்த இதில் பார்க்கும்பொழுது பிரின்சிபல் அப்படின்றதுக்காக பின்னு பயன்படுத்துவாங்க. அதுவே இந்த வளர்ச்சி வீதம், வளர்ச்சி குறைவு, மக்கள் தொகை அதிகரிப்பு, தேய்மானம் போன்றதுக்கும் இந்த ஃபார்முலாவே பயன்படுத்துறதால பி அப்படின்றது ஃபஸ்ட்டு என்ன இருக்கோ அது வந்து பி. இந்த ஏன்றது வளர்ந்த பிறகு கிடைக்கிறது, இல்லைனா குறைஞ்ச பிறகு கிடைக்கிறது, தேய்மானம் அடைஞ்ச பிறகு கிடைக்கிறது, மக்கள் தொகை அதிகரித்த பிறகு கிடைக்கிறது. இது வந்து ரிசல்ட்டு, இது வந்து பிகினிங், ஸ்டார்டிங். ஓகேவா? அடுத்தது ஒன் ப்ளஸ் இங்கே வந்து வளர்கிறதா குறைகிறதா தேய்மானம் அடைகிறதான்னு இங்கே பார்க்கணும். இங்கே வந்து வளர்கிறதுன்னு கொடுத்துருக்கிறதால இங்கே ப்ளஸ் வரும். ஒருவேளை இப்போ வண்டிலாம் இருந்ததுன்னா இன்ஜின் தேய்மானம் ஆகுதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தேய்மானம் ஆகிறது, குறைகிறது. இந்த பாக்டீரியாக்களின் வளர்ச்சி பற்றி ஒரு கணக்கு இருக்கும். அதில் வந்து வளரும் குறையும். அந்த மாதிரி வரும்பொழுது வளருது அப்படி அதிகரிக்குதுன்னு வரும்பொழுதெல்லாம் ப்ளஸ்ஸு, குறையுது தேய்மானம் அடைகிறதுன்னு வரும்போதெல்லாம் மைனஸ் யூஸ் பண்ணணும். இங்கே வந்து ஒன் இங்கே வந்து வளர்கிறது அப்படின்னு இருக்கிறதால ப்ளஸ்ஸு போட்டுக்கிறோம். அடுத்தது ஆர் பை ஹண்ட்ரடு. ஆர் அப்படின்றது வளர்ச்சி வீதம். எத்தனை வருஷம்? இரண்டு ஆண்டு. அப்போ இங்கே இரண்டு போட்டுக்கணும். இதான் வந்து இதுக்கான ஃபார்முலா. இப்போ வந்து கண்டினியூஸாக கொடுப்பாங்க. வளர்கிறது குறைகிறது வளர்கிறது குறைகிறதுன்னு கொடுக்கும்பொழுது one plus A by hundred, one minus B by hundred, one plus C by hundred, அந்த மாதிரி வளர்வதுக்கு ப்ள ப்ளஸ்ஸும் குறைவதுக்கு மைனஸும் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். இப்போ இதுதான் கன்சர்ன் ஃபார்முலா. இதில் வந்து ஒரு மரத்தின் தற்போதைய உயரம் இப்போ இருக்கிறது ரிசல்டன்ட், அது வந்து ஏ, அது எவ்வளோனா எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு சென்டிமீட்டர். ஆண்டுக்கு பத்து சதவிகிதம் வளர்கிறது, அதான் வளர்ச்சி வீதம் ஆர் பத்து பர்சன்ட். எனில் இரண்டு ஆண்டுக்கு முன் அதன் உயரத்தை காண்க. அதான் என், என் ஈக்குவல் டு இரண்டு. இங்கேயும் வந்து இரண்டுன்னு போட்டுக்கலாம், இல்லை என்னன்னு கூட வச்சுக்கலாம் நம்ம. ஸோ என் ஈக்குவல் டு இரண்டு.
இப்போ இதில் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். அதன் உயரத்தை காண்க. இரண்டு ஆண்டுக்கு முன்னாடி அது எவ்வளோ இருந்திருக்கும்னு கேட்குறாங்க. அதாவது இந்த பி ஸ்டார்டிங்கில் என்ன இருந்திருக்கும் அப்படின்றத கண்டுபிடிக்க போகிறோம். இந்த டே இந்த டீட்டெயில்ஸை வந்து ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். ஏ இருக்கிற இடத்துல என்ன போட்டுப்போம்? எட்நூற்றி நாற்பத்தி ஏழு போட்டுப்போம். பி தான் நாம் இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். ஒன் ப்ளஸ் ஆர் வந்து பத்து பை ஹண்ட்ரட் ஹோல் என் வந்து two which is equal to P into இதுக்கு வந்து எல்சிஎம் எடுத்தோன்னு சொன்னிங்கன்னா இங்கே வந்து ஒன்று இருக்கும். ஒன்று இன்ட்டு நூறு நூறு, ஒன்று இன்ட்டு நூறு நூறு ப்ளஸ் இந்த நூறுக்கு இந்த நூறு வச்சுக்கிட்டோம், இந்த பத்து இங்கே வந்துடும் whole squared which is equal to P into நூறு ப்ளஸ் பத்து நூற்றி பத்து பை நூறு ஹோல் ஸ்கொயர்டு. அதாவது எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு ஈக்குவல் டு பி இன்ட்டு நூற்றி பத்து பை நூறு ஹோல் ஸ்கொயர்டு. நமக்கு தேவை பி தான். ஸ்டார்டிங்கில் என்ன இருந்துச்சு மரத்தோட உயரம் அதுதான். ஸோ இங்கே வந்து எண்ணூற்றி நாற்பத்தேழு அப்படியே இருக்குது. இங்கே நூற்றி பத்து பை நூறு இந்த பக்கம் வரும்பொழுது தலைகீழாக மாறும். எப்படி? நூறு பை நூற்றி பத்து ஸ்கொயர்டாக இருக்கிறதால இன்னொரு முறை போட்டுக்கலாம், நூறு பை நூற்றி பத்து. இனிமேல் இதை வந்து சிம்பிளிஃபை பண்ணுறதா நம்ம வேலை. இந்த பூஜ்ஜியம் இந்த பூஜ்ஜியம் இந்த பூஜ்ஜியம் இந்த பூஜ்ஜியம் கேன்சல் ஆகிடும். ஒரு பதினொன்று பதினொன்று, ஏழு பதினொன்று எழுபத்தி ஏழு, ரிமைனிங் ஏழு இருக்கும், இங்கே ஒரு ஏழு, அப்போ ஏழு பதினொன்று எழுபத்தேழு. ஒரு பதினொன்று பதினொன்று, ஏழு பதினொன்று எழுபத்தேழு. இங்கே ஒரு நூறு இருக்குது, இங்கே ஒரு ஏழு இருக்குது. ஏழு இன்ட்டு நூறு எழுநூறு it is equal to P. அதாவது இரண்டு ஆண்டுக்கு முன் மரத்தின் உயரம் வந்து எழுநூறு சென்டிமீட்டர். அப்போ இதுக்கு எது ஆன்சர்னு பார்த்தோன்னா ஆப்ஷன் பி தான் வந்து இதுக்கு ரைட் ஆன்சர். இது சார்ந்த கணக்குகள் நம்ம வட்டார கல்வி அலுவலருக்கான கணித வகுப்பில் கண்டிப்பாக இதுக்காக ஒரு பத்து பத்து கணக்குகள் வந்து நம்ம கொடுப்போம். அதில் கண்டிப்பாக ஒன்று வந்து தேர்வில் கேட்கப்படும். அடுத்த கொஷின் பார்க்கலாம். நான்கு வெவ்வேறான மின்னணு சாதனங்கள் முறையே முப்பது நிமிடங்கள், ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம் மற்றும் ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடங்களில் ஒலி எழுப்புகின்றன. ஒரு அலாரம் அடிக்கிற மிஷின் கூட வச்சுக்கலாம், எலக்ட்ரானிக் மிஷின் கூட வச்சுக்கலாம். ம் நாலு மிஷின் இருக்குது. ஒன்று வந்து முப்பது நிமிஷத்துக்கு ஒரு முறை அலாரம் அடிக்குது, ஒன்று ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை அலாரம் அடிக்குது, ஒரு மிஷின் ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒரு முறை அலாரம் அடிக்குது, இன்னொன்று ஒன்றே முக்கால் மணி நேரத்துக்கு ஒரு முறை அலாரம் அடிக்குது. நான்கு சாதனங்களும் ஒரே சமயத்தில் நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு ஒலிக்கின்றன. இது மாதிரி மாற்றி மாற்றி ஒலிச்சிட்டே இருக்கும்போது நாலுமே கரெக்டாக மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு ஒரே டைமில் அலாரம் கொடுத்துருச்சு. அப்போ மறுபடியும் எத்தனை மணிக்கு நாலு மிஷினும் ஒரே டைமில் அலாரம் கொடுக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து மீச்சிமா கண்டுபிடிக்கிற கணக்கு.
இதே மாதிரி இன்னும் வேறு சில கணக்குகள் இருக்குது. கேட்குறதுக்கான டைரக்ட் கொஷின்ஸ் நான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவேன். அந்த கணக்குகளும் நீங்கள் வந்து ரிவைஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா இது சார்ந்த கணக்குகள் வரும்பொழுது மீச்சிமா கண்டுபிடிச்சாலே நமக்கு ஆன்சர் கிடைச்ச மாதிரி அர்த்தம். ஸோ இப்போ வந்து நம்மக்கிட்ட இதுக்கு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. மதியானம் பன்னெண்டு மணிக்கு ஒரே மாதிரி சவுண்ட் அடிச்சதுன்னா, ஒரே டைமில் எல்லாமே அலாரம் அடிச்சதுன்னா திரும்ப எத்தனை மணிக்கு அலாரம் அடிக்குன்றதுக்காக நாலு ஆப்ஷன் ஏபிசிடி கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து நமக்கு ஃபஸ்ட்டு வந்து மிஷின் ஒன்று முப்பது நிமிஷத்துக்கு ஒரு முறை அலாரம் அடிக்கும். மிஷின் ரெண்டு ஒரு மணி நேரத்துக்கு அலாரம் அடிக்கும். மிஷின் மூணு ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒரு முறை அலாரம் அடிக்கும். மிஷின் நான்கு ஒன்றே முக்கால் மணி நேரத்துக்கு ஒரு முறை அலாரம் அடிக்கும். இதுக்கு எது இது எப்படி நம்ம வந்து மீச்சிமா கண்டுபிடிக்கிறது? இப்போ மீச்சிமான்றது என்னென்னா எல்லாத்தையுமே சேர்த்துக்கும். அது மீச்சிமான்றது எல்லாத்தையும் சேர்த்து வர்றது தான் மீச்சிமா. நம்ம இரண்டு எண்களுக்கு மீச்சிறு பொது மடங்கு கண்டுபிடிப்போம் இல்லையா, எதையுமே விட மாட்டோம், எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ணிப்போம். அதான் வந்து மீச்சிப்பா. இங்கே வந்து நம்ம எதையுமே விட முடியாது. இங்கே வந்து இதை பார்த்தோன்னா முப்பது நிமிடத்தில் இருக்குது, இது ஒரு மணியில் இருக்குது, இது ஒரு மணி முப்பது நிமிடம், மணியும் இருக்குது நிமிடமும் இருக்குது. இங்கேயும் மணியும் இருக்குது நிமிடமும் இருக்குது. ஒன்று இருந்தால் எல்லாம் மணியாக இருக்கணும், இல்லைன்னா எல்லாமே நிமிடமாக இருக்கணும். அதனால் மிஷின் ஒன்றை வந்து முப்பது நிமிடம்ன்றது முப்பது நிமிடமாகவே வச்சுக்கிறோம். மிஷின் ரெண்டு ஒரு மணின்றதை நிமிடமாக கன்வெர்ட் பண்ணுறோம். ஒரு மணி நேரம்னா எத்தனை நிமிடம்? அறுபது நிமிடம். மிஷின் மூணு ஒரு மணி நேரம் முப்பது நிமிடம் இல்லையா, அதாவது ஒரு மணினா அறுபது நிமிடம், அடுத்தது ஒரு முப்பது நிமிடம், ஆக மொத்தம் தொண்ணூறு நிமிடம். எது? மிஷின் மூணு. மிஷின் நாலு என்ன? ஒரு மணினா அறுபது நிமிடம், அப்புறம் ஒரு முக்கால் மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிடம், ஆக மொத்தம் நூற்றி அஞ்சு நிமிடம். இப்போ நம்மக்கிட்ட சாதனங்கள், அலாரம், டைம் எல்லாத்தையும் தாண்டி எண்களாக நம்மக்கிட்ட இப்போ கிடச்சிச்சு. என்ன கிடச்சிருக்கு? முப்பது, அறுபது, தொண்ணூறு, நூற்றி அஞ்சு. இப்போ நான்கு எண்களை நம்மக்கிட்ட கிடச்சிச்சா, இந்த நான்கு எண்களுக்கும் நாம் வந்து மீச்சிறு பொது மடங்கு கண்டுபிடிக்கணும். முப்பது, அறுபது, தொண்ணூறு, நூற்றி அஞ்சு. அஞ்சால் வகுக்கலாம். ஆறஞ்சு, பன்னெண்டஞ்சு, பதினெட்டஞ்சு, இருபத்தோரு அஞ்சு. மூணால் வகுக்கலாம். ரெண்டு மூணு, நாலு மூணு, ஆறு மூணு, ஏழு மூணு.
ரெண்டால் வகுக்கலாம். ஓர் ரெண்டு, ரெண்டு ரெண்டு, மூணு ரெண்டு, ஏழு அப்படியே வச்சுப்போம். இப்போ மீச்சிமா கண்டுபிடிக்கிறோம். மீச்சிமா என்ன செய்வோம்? எல்லாத்தையுமே மல்டிபிள் பண்ணிப்போம் இல்லையா? அஞ்சு பெருக்கல் மூணு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ஒன்று பெருக்கல் ரெண்டு பெருக்கல் மூணு பெருக்கல் ஏழு. இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து பெருக்கி கண்டுபிடிக்க போகிறோம். எல்லாத்தையும் இப்போ மல்டிபிள் பண்ணுறோம். அஞ்சு மூணு பதினஞ்சு, ரெண்டு பதினஞ்சு முப்பது, ஒரு முப்பது முப்பது, ரெண்டு முப்பது அறுபது, மூணு அறுபது நூற்றி எண்பது, நூற்றி எண்பது இன்ட்டு ஏழு ஆயிரத்தி இரநூத்தி அறுபது. ஆயிரத்தி இரநூத்தி அறுபது அப்படின்றது நம்பர். பட் நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? எத்தனை மணி நேரத்துக்கு பிறகு. அப்போ மணி நேரம்னு வரும்போது இதை நிமிடமாக எடுத்துக்கிட்டோம், எல்லாத்தையுமே நிமிடமாக எடுத்துக்கிட்டோம். அதனால் இதுவும் நிமிடம். இதை மணி நேரமாக மாற்றணும்னா அறுபதால் வகுக்க போகிறோம். ஆயிரத்தி இரநூத்தி அறுபதை அறுபதால் வகுத்தோம்னா எத்தனை மணி நேரம் சென்று எல்லாம் ஒரே டைமில் அலாரம் அடிக்கும்ன்றது நமக்கு தெரிஞ்சிடும். இப்போ ஆயிரத்தி இரநூத்தி அறுபது அறுபதால் வகுக்கிறோம். பூஜ்ஜியத்தையும் பூஜ்ஜியத்தையும் ஒமிட் பண்ணிடலாம். இப்போ நூற்றி இருபத்தாறு ஆறால் வகுக்கிறோம். ரெண்டார் பன்னெண்டு, இங்கே ஒரு ஆறு, ஓரார் ஆறு. இது வந்து இருபத்தி ஓரு மணி நேரம் கிடச்சிருக்கு நமக்கு. நமக்கு இப்போ ஒரு தெளிவான எல்சிஎம் மீச்சிமா கிடச்சிச்சு. எதுக்கான மீச்சிமா? முப்பது அறுபது தொண்ணூறு நூற்றி அஞ்சுக்கான மீச்சிமா கிடச்சிச்சு. மீச்சிமானா என்ன? இது நாலுத்துக்கும் பொதுவான ஒரு மடங்கு. ஆக்சுவலாக முப்பது அறுபது தொண்ணூறு நூற்றி அஞ்சுன்றது என்ன? நிமிடங்கள். எதற்கான நிமிடங்கள்? இந்த மின்னணு சாதனங்களுக்கான நிமிடங்கள். அந்த மின்னணு சாதனங்கள் அந்த நிமிடத்தில் என்ன செய்து? அலாரம் அடிக்குது. குறிப்பிட்ட நேரத்தில் ஒரே டைமில் அலாரம் அடிக்கிறது. அது எப்போ அடிச்சதுன்னா நண்பகல் பன்னெண்டு மணிக்கு அடிச்சது. திரும்ப மீண்டும் எல்லாரும் ஒரே நேரத்தில் எப்போ சேர்றாங்கன்னா இருபத்தி ஒரு மணி நேரத்துக்கு பிறகு தான் சேர்றாங்க. நண்பகல் பன்னெண்டு மணிக்கு அடிச்சுட்டு இருபத்தி ஒரு மணி நேரம் சென்று தான் மீண்டும் எல்லாரும் ஒரே நேரத்துக்கு அடிப்பாங்க. அப்போ இருபத்தி ஒரு மணி நேரம் சென்று என்ன வரும்னு பார்க்குறோம். மத்தியானம் பன்னெண்டு மணிலேருந்து நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் பன்னெண்டு மணி வந்துட்டு தான் பன்னெண்டு மணி நேரம். நள்ளிரவு பன்னெண்டு மணி வரை பன்னெண்டு மணி நேரம். இருபத்தி ஒன்றில் பன்னெண்டு மணி நேரம் போயிடுச்சுன்னா மீதி எவ்வளோ? ஒன்பது மணி நேரம் இருக்கா? இப்போது ஒரு மணி, ரெண்டு மணி, மூணு மணி, நாலு மணி, அஞ்சு மணி, ஆறு மணி, ஏழு மணி, எட்டு மணி, ஒன்பது மணி. இது எது? அடுத்த நாள் காலை. அடுத்த நாள் காலை அல்லது முற்பகல்.
மணி ஒன்பது. இத்தனை மணிக்கு தான் மீண்டும் அனைத்து சாதனங்களும் ஒரே டைமில் அலாரம் அடிக்கும். முன்னாடி அடித்த டைம்லேருந்து இருபத்தி ஓரு மணி நேரம் சென்று தான் அனைத்து சாதனங்களும் அலாரம் அடிக்கும் மறுநாள் காலை ஒன்பது மணிக்கு. அப்போ அந்த ஆப்ஷனில் ஒன்பது மணி கொடுத்துருக்காங்களான்னு பார்க்குறோம். கொடுத்துருக்குறாங்க. ஆப்ஷன் டி, முற்பகல் ஒன்பது மணிக்கு தான் அனைத்து சாதனங்களும் அலாரம் அடிக்கும். இதை மாதிரியான கணக்குகள் என்ன கேட்பாங்கன்னா, வாக்கிங் போவாங்க. ஒரு பார்க்கில் மூணு பேர் வாக்கிங் போகிறாங்க. ஒருத்தர் வந்து முப்பது நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஒரு சுற்று முடிச்சிடுறாரு, ஒருத்தர் பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை முடிக்கிறாரு, ஒருத்தர் ஒரு சுத்தம் முடிக்கிறதுக்கு அறுபது நிமிஷம் ஆகுது. மூணு பேரும் சரியாக அஞ்சு மணிக்கு வாக்கிங் ஆரம்பித்தாங்கன்னா திரும்ப எத்தனை மணிக்கு ஒரே புள்ளியில் ஒரே நேரத்தில் சந்திப்பாங்கன்னு ஒரு கொஷின் ஏற்கனவே வந்திருக்கு, ஆசிரியர் தகுதி தேர்வில் வந்திருக்கு. அதே மாதிரியான கேள்வி தான் இது. இந்த மாதிரியான கேள்விகள் கேட்டால் நம்ம உடனடியாக கண்டுபிடிக்க வேண்டியது மீச்சிமா. மீச்சிமா கண்டுபிடிக்கணும்னா நாம் எடுத்துக்கிட்ட அளவுகள் வந்து ஒரே அழகாக இருக்கணும். ஒன்று கிலோமீட்டராக எடுத்துக்கிட்டால் எல்லாம் கிலோமீட்டராக இருக்கணும், மீட்டராக எடுத்துக்கிட்டால் எல்லாம் மீட்டராக இருக்கணும், மணி நேரம்னா எல்லாம் மணி நேரமாக இருக்கணும், நிமிடம்னா எல்லாம் நிமிடமாக இருக்கணும். அதை மாதிரி ஒரே அழகாக எடுத்துக்கிட்டு அதுக்கு மீச்சிமா கண்டுபிடிச்சி நம்ம வந்து கால்குலேட் பண்ணி போட வேண்டியதான். அடுத்த கொஷின் பார்க்கலாம். ஏ ப்ளஸ் பி என்பது A minus B, A minus B என்பது A cross B, A cross B என்பது A divided by B, A divided by B என்பது ஏ ப்ளஸ் பி எனில் கீழ்கண்ட எது உண்மை அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சம்மு. இதில் வந்து நம்ம ஏபியை கன்சிடர் பண்ணக்கூடாது, சைன் ஆஃப் ஆக்ஷன் தான் பார்க்கணும். அதாவது பேசிக் ஆப்ரேஷன் தான். ப்ளஸ்ஸு வந்து என்னவா மாறுது, மைனஸாக மாறுது. இங்கே வந்து நோட் பண்ணிக்கலாம். ப்ளஸ்ஸு மைனஸ் ஆகுது, மைனஸ் மல்டிபிள் ஆகுது, மல்டிபிள் டிவைட் ஆகுது, டிவைடு ப்ளஸ் ஆகுது. இதான் அங்கே நடக்கிற விஷயமே. ஓகேவா? இப்போ இந்த நம்பரை நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணி எழுதணும். ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? ஒன்று. ஒன்றுக்கு அப்புறம் என்ன இருக்குது? ப்ளஸ் இருக்குது. ப்ளஸ் என்னவா மாறுது? மைனஸாக மாறுது. மைனஸ் போட்டுக்கிறோம். அடுத்தது ரெண்டு. ரெண்டுக்கு அப்புறம் என்ன இருக்குது? மைனஸ் இருக்குது. மைனஸ் என்னவா மாறுது? மல்டிபிளாக மாறுது. அடுத்து மூணு. மூணுக்கு அப்புறம் என்ன இருக்குது? மல்டிபிள் இருக்குது. மல்டிபிள் என்னவா மாறுது? டிவைடாக மாறுது. அடுத்து ஒன்று. ஒன்றுக்கு அப்புறம் என்ன இருக்குது? டிவிஷன் இருக்குது. டிவிஷன் என்னவா மாறுது? ப்ளஸ்ஸாக மாறுது. அடுத்தது நாலு. ப்ராக்கெட் டிவைடட் பை இங்கே என்ன இருக்குது? நாலு. நாலுக்கு அப்புறம் என்ன இருக்குது? ப்ளஸ். ப்ளஸ் என்னவா மாறுது? நமக்கு மைனஸாக மாறுது. அடுத்தது அஞ்சு இருக்குது. அஞ்சுக்கு பிறகு மைனஸ் இருக்குது. மைனஸ் என்னவா மாறுது? மல்டிப்ளாக மாறுது. அடுத்தது நாலு இருக்குது. நாலுக்கு அப்புறம் மல்டிபிள் இருக்குது. மல்டிபிள் என்னவா மாறுது? டிவிஷனாக மாறுது. ரெண்டு. ரெண்டுக்கு பிறகு டிவிஷன் இருக்குது. டிவிஷன் என்னவா மாறுது? ப்ளஸ்ஸாக மாறுது. ஒன்று. இதான் நாம் அவங்க கொடுத்துருக்குற ஆக்டிவிட்டி எங்கே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த பேசிக் ஆப்ரேஷன் கன்வெர்ட் ஆகுது. எதுலேருந்து எதுவாக கன்வெர்ட் ஆகுதோ அதை வந்து இங்கே சேஞ்ச் பண்ணி எழுதிட்டோம். இனிமேல் நம்ம வந்து சிம்பிளிஃபை பண்ண வேண்டியதான். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து பாட்மாஸ் ரூல் எடுத்துக்கணும்.
பாட்மாஸ் ரூல் படி தான் சிம்பிளிஃபை பண்ணணும். Bracket off, division, multiplication, addition, subtraction. So first வந்து டிவிஷன் செய்கிறோம். இதில் வந்து டிவிஷன் செய்கிறோம். மூணை ஒன்றால் வகுக்கும்போது நமக்கு என்ன வரும்? மூணு தான் வரும். இங்கே என்ன இருக்குது? ஒன்று இருக்குது, மைனஸ் ரெண்டு பெருக்கல். இதை செஞ்சிட்டோம். மூணை ஒன்றால் வகுத்தா மூணு தான் வருது. இங்கே ஒரு ப்ளஸ் இருக்குது, இங்கே ஒரு நாலு இருக்குது. டிவைடட் பை நாலு மைனஸ் அஞ்சு பெருக்கல். இந்த டிவிஷனை இங்கே செய்கிறோம். நாலை ரெண்டால் வகுத்தோம்னா ரெண்டு தான் கிடைக்கும். அடுத்தது ப்ளஸ் இருக்குது, அடுத்தது ஒன்று இருக்குது. முடிச்சிட்டோமா? இப்போ டிவிஷனை முடிச்சிட்டோம். நமக்கு ப்ராக்கெட் ஆஃப் இல்லை, டிவிஷனை முடிச்சிட்டோம். அடுத்தது மல்டிப்ளிகேஷன். இங்கே வந்து ஒன்று இருக்குது, மைனஸ் இது ரெண்டும் மல்டிப்ளிகேஷனாக இருக்குது. ரெண்டு மூணு ஆறு, அடுத்தது ப்ளஸ், அடுத்தது நாலு, டிவைடட் பை நாலு மைனஸ் இது ரெண்டும் மல்டிப்ளிகேஷனில் இருக்குது. ஐ ரெண்டு பத்து ப்ளஸ் ஒன்று. இப்போ மல்டிப்ளிகேஷனே முடிச்சாச்சு. அடுத்தது ஏ அடிஷன் ஆட் பண்ண போகிறோம். எதை எதை ஆட் பண்ண போகிறோம்? கிட்டத்தட்ட இது plus one, minus six, plus four எல்லாமே இது வந்து முழுக்களில் கூட்டல், இன்டீஜர் அடிஷன், இன்டீஜர் சப்ட்ராக்ஷன்லேயே அந்த டாப்பிக்லேயே வந்துடும். ப்ளஸ் நாலு மைனஸ் டென்னு ப்ளஸ் ஒன்று. ஸோ எல்லாமே நம்ம வந்து ப்ளஸ் மைனஸ் குறியை வச்சு கூட்டல் அதன் மூலயமாவே நம்ம சால்வ் பண்ணிக்கலாம். ஸோ மைனஸாக இருக்க நம்பரை மைனஸ் ஆறு அப்படியே வச்சுக்கிறோம். இது ப்ளஸ் ஒன்றும் ப்ளஸ் நாலும் சேர்ந்தால் ப்ளஸ் அஞ்சு டிவைடட் பை நாலும் ஒன்றும் அஞ்சு, ப்ளஸ் நாலு ப்ளஸ் ஒன்று அஞ்சு மைனஸ் பத்து. இப்போ இது ரெண்டில் எது பெரிய நம்பர்? ஆறு. பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை கழிக்கிறோம். ஆறில் அஞ்சு போச்சுன்னா ஒன்று. பெரிய நம்பரோட சைனை போடுறோம், மைனஸ் டிவைடட் பை இது ரெண்டில் எது பெரிய நம்பர்? பத்து. பத்துலேருந்து சின்ன நம்பரை கழிக்கிறோம். பத்தில் அஞ்சு போயிட்டா அஞ்சு. பெரிய நம்பரோட சைனை போடுறோம். பத்தோட சைன் மைனஸ். இப்போ வந்து நமக்கு என்ன கிடைக்குது? மைனஸ் ஒன்று பை மைனஸ் ஃபைவ் கிடைக்குது. ஓகேவா? இப்போ நம்ம என்ன செய்கிறோம்? மைனஸ் மைனஸ் ஸ்ட்ரைக் பண்ணிடுறோம். Which is equal to one by five வந்து நமக்கு கிடைக்குது. இதுதான் வந்து ரைட் ஆன்சர், ஆப்ஷன் பி. இது வந்து டேட்டா இன்டர்பிரிட்டேஷன் டாப்பிக்கில் ஒரு ஃபோர் ஃபைவ் டாபிக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. மென்டல் ஆப்டிடியூடை அனலைஸ் பண்ணுற மாதிரி அது அந்த அண்டர் that topic இந்த கேட்டகரி சம்ஸ் எல்லாம் வருது நமக்கு. இதில் வந்து ஒரு மூணு சம்ஸ் இப்போ நம்ம பார்த்துருக்குறோம். போன வீடியோலேயும் மூணு சம்ஸ் பார்த்துருக்குறோம். இதில் வந்து டோட்டலாக பத்தொம்போது சம்ஸ் இருக்குது. தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோஸில் போஸ்ட் பண்ணுறேன். Thank you so much.